இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, namakkal மற்றும் கான்பூர்.
சொன்னா கேட்கமாட்டீங்களா?
ஓட விட மாட்டேன். உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளதான் வந்துட்டு போகணும் எல்லா பஸ்ஸும்.
லாரி நிறுத்தவா 10 கோடிக்கு பஸ் ஸ்டாண்ட்?
லாரி கட்டுறதுக்கு 10 கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு
கள ஆய்வில் விளாசிய கலெக்டர். பேருந்து நிலையத்திற்குள் அனைத்து பேருந்துகளும் வந்து செல்ல வேண்டும். வெளியில் நின்று செல்லவா 10 கோடிக்கு பேருந்து நிலையம் கட்டிவிடப்பட்டுள்ளது. மல்லசமுத்திரம் பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்த ஆட்சியர் உமா ஆதங்கம்.
திருப்பி நான் அடுத்த வாரம் சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் வருவேன். இல்லைன்னா இஓவையும் ஆர்டிஓக்கும் தான் கொடுப்பேன். லாரி கட்டுறதுக்கு 10 கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு பஸ்ஸை நான் வந்து ஓட விட மாட்டேன். உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளதான் வந்துட்டு போகணும் எல்லா பஸ்ஸும்.
உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் namakkal மாவட்டத்தில் உள்ள வளர்ச்சி திட்டப்பணிகளை மாவட்ட ஆட்சியர் உமா அவ்வப்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன்படி namakkal மாவட்டம் திருச்செங்கோடு அடுத்த மல்லசமுத்திரத்தில் உள்ள சிறப்பு நிலை பேரூராட்சி பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் உமா அதிகாரிகளுடன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேருந்து நிலையத்தில் அனைத்து பேருந்துகளும் வந்து செல்ல வேண்டும் என்றும், பேருந்துகள் வெளியில் நின்று செல்லவா 10 கோடி போட்டு பேருந்து நிலையம் கட்டிவிடப்பட்டுள்ளது என்றும், பேருந்து நிலையத்திற்குள் பேருந்து வந்து செல்லாவிட்டால் பேருந்தினை ஓட்ட விட மாட்டேன் என்றும் ஆட்சியர் உமா கூறியிருக்கிறார்.
ஒழுங்கா பஸ் உள்ள வந்துட்டு போகும். இது அந்த ஷெல்டர் இருக்கிறதுனால அவங்களுக்கு வசதியா இருக்கு. அப்படியே வர, அங்கேயே ஏற, அப்படியே போகும்.
ஏன் இதுல உள்ள கூட வர மாட்டாங்க. அப்படியே நேரா வராலும் நேரா போயிடும்.
ஏங்க உங்களுக்கு தான் வசதியா அப்படி ஒரு ஷெல்டர் போட்டு வச்சிருக்குல்ல, அதனாலதான் அவங்க உட்கார்றாங்க, அப்படியே ஏறுறாங்க, போறாங்க.
மேலும் பேருந்துகள் வந்து செல்கிறதா என சர்ப்ரைஸாக வந்து ஆய்வு செய்வேன் என்று கூறியதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது அருகே இருந்த பேருந்து நிலையத்தின் பார்க்கிங் ஒப்பந்ததாரரை பார்த்து, நீங்கள் இப்படி இருந்தால் எப்படி, எல்லா பேருந்துகளும் உள்ளே வந்து சென்றால் தானே நீங்கள் சம்பாதிக்க முடியும் என ஆட்சியர் கூறும்போது அவர் அமைதியாக இருந்தார்.
நீங்க என்னத்தை டெண்டர் எடுத்தீங்க? எல்லாவனும் கொண்டாந்து ஊர் முழுக்க நிறுத்துறான். இதுல என்ன உங்களுக்கு லாபம் வரும்?
கடைக்கு வர்றவங்க கடைக்கு தான் போகணும். கடைக்கு வரீங்களா?
எல்லாரும் இப்படி வரிசையா நிறுத்திட்டு போறாரு. நீங்க ஸ்டாண்ட் எடுத்து என்ன லாபத்துல வர போறீங்கன்னு எனக்கு தெரியல.
இதனையடுத்து பேருந்து நிலையத்தில் உள்ள கழிவறைக்கு சென்ற collector உமா அவர்கள் கழிவறை சுத்தமாக உள்ளதா என பார்வையிட்டார். அப்போது பேரூராட்சி அலுவலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பஸ்ஸை நான் வந்து ஓட விட மாட்டேன். உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளதான் வந்துட்டு போகணும் எல்லா பஸ்ஸும். ரோட்ல யாரையுமே ஏற்றக்கூடாது. மோர்பாளையம் அந்த அம்மா எந்த பஸ்ல போகணும்?
நீங்க ஆள் போட்டு மானிட்டர் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த பஸ் மேலே நோ கம்ப்ளைண்ட் எழுதுங்க. அதெல்லாம் கிடையாது, உள்ள வரணும், ஸ்டாண்ட்ல நின்னுட்டு தான் போகணும் எந்த பஸ்ஸா இருந்தாலும். ஏய் ஆனந்த், அந்த மெர்க்கு வண்டியை தூக்கு. ஈவோ, அந்த இந்த பஸ் எங்க போகுது? கவுண்டர் அடுத்த கவுண்டர்ல போடு, ராசிபுரம் கவுண்டர்ல போடு, கவுண்டர்ல போடு. இதை கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும், இல்லைன்னா இது திருப்பி இவங்க பழைய குருடி கதவு திறக்கணும். எல்லா பஸ்ஸும் உள்ள வரணும், ஷெல்டர்ல போட்டுட்டு தான் போகணும். நீங்க என்னத்தை டெண்டர் எடுத்தீங்க? எல்லாவனும் கொண்டாந்து ஊர் முழுக்க நிறுத்துறான். இதுல என்ன உங்களுக்கு லாபம் வரும்?
கடைக்கு வர்றீங்க, கடைக்கு தான் போவீங்க. கடைக்கு வரீங்களா?
எல்லாரும் இப்படி வரிசையா நிறுத்திட்டு போறாரு. நீங்க இப்போ ஸ்டாண்ட் எடுத்து என்ன லாபத்துல வர போறீங்கன்னு எனக்கு தெரியல.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, namakkal மற்றும் கான்பூர்.